அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு எந்த டாபிக் பற்றி டீப்பாக அனலைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பஞ்சபூதம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஸோ இந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் தான் இந்த பிரபஞ்சமும் இயங்குது, நம்மளோட உடம்பும் இயங்குது. காரணம் என்னென்னா, இந்த பூமியை சுற்றி இருக்கக்கூடிய நீர் தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம உடம்புல ரத்தமாக நீர் இருக்குது, நிலமாக இருக்குது, காற்றாக இருக்குது, ஆகாயமாக இருக்குது, நெருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த பஞ்சபூதங்கள் தான் நம்ம உடம்பு. ஸோ உடம்பு தான் பஞ்சபூதம். அப்போ எல்லாமே அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது, அண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் பஞ்சபூதத்தின் அடிப்படையில் நம்ம எப்படியெல்லாம் பரிகாரம் பண்ணலாம். உங்கள் ஜாதகத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, மகரம், துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு 12 ராசி கட்டங்கள் இருக்குது. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்துவத்தின் அடிப்படையில் இருக்குது. நெருப்பு, நிலம், காற்று, சரிங்களா, நீர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கண்டினியூவாக இருக்குது. சென்ட்ரு மத்தியமஸ்தானம்னு சொல்லக்கூடிய பிரம்மஸ்தானம் ஆகாயத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ உங்கள் ஜாதகத்தில், சரிங்களா, நெருப்புக்கான அமைப்புக்கான பரிகாரத்தை நீங்கள் செய்யணும்னா என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும்னா, நெருப்பு தத்துவத்தை இயக்கக்கூடிய விதத்தில் கோவில்களில் நீங்கள் ஹோமம் செய்தால் மட்டுமே அந்த நெருப்பு தத்துவத்துக்கான முழு பலன்களை செய்ய முடியும். ஏன்னா நெருப்பு எங்கே வரும்? ஹோம குண்டத்தில் வரும். ஸோ நீங்கள் என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யணும்? சுவாமி அம்பாளுக்கு ஒரு பரிகாரத்தை நீங்கள் வேண்டுறீங்கன்னா அந்த பரிகாரம் வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த சுவாமி அம்பாளுக்கு, பெருமாளுக்கோ இல்லை பிள்ளையாருக்கோ முருகனுக்கோ அம்பாளுக்கு ஏதோ ஒரு தெய்வங்களுக்கு நீங்கள் ஒரு பரிகாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக வேண்டணும் அப்படின்னா நெருப்பு தத்துவத்தின் அடிப்படையில் நீங்கள் செய்யணும்னா யாகம் பண்ணணும். ஏதாவது ஒரு சாமிக்கு ஒரு கணபதி ஹோமமோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு ஹோமங்கள் நீங்கள் பண்ணும்போது அது மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்குது. அதேமாதிரி நீர் தத்துவத்தை இயக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். சுவாமிக்கு ரெகுலராக நீங்கள் அந்த பரிகாரத்தை என்ன செய்யணும்னா அபிஷேகங்கள் செய்யணும். சரிங்களா? அபிஷேகம் செய்ய செய்ய தான் அந்த நீர் தத்துவத்தோட அமைப்பு முழுமையாக இயங்க ஆரம்பித்து உங்களுக்கு பரிகாரத்தை பலனை வெற்றியாக கொடுக்கும். காற்று அமைப்பில் இருந்தால் என்ன செய்யலாம்? இப்போ சார் நீங்கள் நெருப்புன்னு சொல்லிட்டீங்க, யாகம் வளர்த்துட்டோம். நீர்னு சொல்லிட்டீங்க, சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டோம். சரி, காற்றாக இருந்தால் என்ன செய்யணும்? அங்கே தான் காற்று அப்படிங்கிறது நம்ம வாயில் பேசக்கூடிய வார்த்தைகளும் காற்று மூலமாக தான் வெளியே கலக்குது. ஸோ சாமிக்கு முன்னாடி நின்று மந்திர பாராயணங்கள் ஜபம் பண்ணுறது, சரிங்களா? சுவாமிக்கு முன்னாடி நின்று பார்த்திங்கன்னா ஸ்லோகங்கள் பாராயணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு காற்று தத்துவ அடிப்படையில் இருக்குது. சார் எனக்கு ஸ்லோகமே படிக்க தெரியாது சார், ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் பண்ணுங்க அப்படின்னா கோவிலில் ஒலிக்கக்கூடிய, சரிங்களா, அந்த ஒலிப்பெருக்கியை வாங்கி தானமாக கொடுக்கலாம். ஏன்னா அதுதான் காற்று தத்துவத்தில் எல்லா இடங்களையும் போய் மந்திர பீஜாட்சரங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அமைப்பு. ஸோ நீங்கள் காற்று தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு பரிகாரத்தை செய்யணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா கோவில்களுக்கு ஒலிப்பெருக்கி வாங்கி தானமாக கொடுக்கலாம். ரேடியோ இந்த மாதிரி மார்கழி மாதங்களில் பயன்படுத்தக்கூடியதும் விசேஷ நாட்களில் பயன்படுத்தக்கூடிய ஒளி நாடாக்கள் வந்து வாங்கி கொடுக்கறது, அந்த விஷயம் சவுண்ட் சர்வீஸ் எல்லாமே வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு மிகப்பெரிய அளவு வெற்றியை கொடுக்கும்.
அதே மாதிரி நிலம் சொல்லியாச்சு. அதாவது நிலத்தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு அமைப்பை நீங்கள் செய்யணும்னா நம்ம அதாவது உச்சபட்சமாக ஒருத்தவங்க நிலத்தத்துவ அமைப்பில் பரிகாரம் பண்ணால் கோவில்களுக்கு நிலம் தானமாக கொடுக்கலாம். சார் நாம் இருக்கிறதே வாடகை வீடு, நாம் எங்கே சார் கோவிலுக்கு தானம் கொடுக்குறது அப்படின்னு வச்சுக்கிட்டா அப்போ நிலத்தில் என்ன செய்யலாம்? அடிப்பிரதட்சணம் செய்கிறது, அம்பாளுக்கோ சுவாமிக்கோ வேண்டிக்கிட்டு கோவிலில் அடிப்பிரதட்சணம் செய்கிறது, அங்க பிரதட்சணம் செய்கிறது. அடிப்பிரதட்சணங்கிறது ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கிறது, அங்க பிரதட்சணங்கிறது நம்ம உடம்பே ரொட்டேட் பண்ணி கோவிலை சுற்றுறது. ஸோ அங்க பிரதட்சணம், அடிப்பிரதட்சணம் பண்ணலாம். சரி, இதுவும் என்னால் முடியாது அப்படிங்கிறவங்க நிலத்தில் செய்யக்கூடிய அமைப்பான உங்களுடைய நட்சத்திர விருட்சங்களை உங்களுக்கு சாதகமான கோவில்களில் போய்ட்டு உங்கள் நட்சத்திர விருட்சத்தை வச்சு வழிபாடு செய்கிறது, தண்ணி ஊற்றுறதுக்கான ஏற்பாடுகள் செய்கிறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். நிலத்தத்துவ அமைப்பில் இந்த பரிகாரங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ நிலம், நீர், நெருப்பு, காற்று சொல்லியாச்சு. அப்போ ஆகாய தத்துவத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆகாய தத்துவங்கிறது ஜாதகத்தில் இல்லை, அதாவது மத்தியமஸ்தானம் பிரம்மஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ ஆகாயம் இயங்கக்கூடிய பஞ்சபூத ஸ்தலத்தில் சிதம்பரத்துக்கே போயிட வேண்டியது. காரணம், ஒரு வழக்கத்துலேயும் ப்ளஸ் வந்து வேத ஆகமங்கள்லையும் யாருக்கெல்லாம் தீராத ஒரு பிரச்சனை இருக்கோ அவங்கெல்லாம் எங்கே போகணுன்னா சிதம்பரம் நடராஜா கோயிலுக்கு போயிடணும். காரணம் என்னன்னா, அதுதான் ஆகாய தத்துவத்தில் இயங்கக்கூடியது, பிரபஞ்ச ஆற்றலை முழுமையாக இயக்கக்கூடிய அமைப்பு. ஏன் சிதம்பரம் நடராஜர் தன்னுடைய ஒற்றைக்காலில் வந்து நிற்கிறார்? அந்த வந்து பார்த்திங்கன்னா அதுதான் பூமியோட மையப்பகுதி. ஸோ அந்த மையப்பகுதியை நீங்கள் இயக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மைய புள்ளியில் இருக்கக்கூடிய முடிச்சு முழுமையாக இயங்கிவிடும். ஸோ இந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் உங்கள் தத்துவத்துக்கு என்ன லக்னத்துக்கு எது ஆப்போசிட் ஏழாம் இடம் நிவர்த்தி ஸ்தானத்தில் இருக்கோ அந்த நிவர்த்தி ஸ்தானத்துக்கான பரிகாரத்தை இந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் நீ அபிஷேகமாகவோ இல்லை நிலம் அங்க பிரதட்சணமாகவோ இல்லை வந்து ஒளிப்பெருக்கிகள் மந்திர பாராயணங்கள் மூலமாக ஹோமங்கள் மூலமாக செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் கிடைச்சி அம்பாளும் சிவனும் பெருமாளும் விஷ்ணுவும் உங்களுக்கு வந்து முருகனும் பிள்ளையாரும் அனைத்து தெய்வங்களோட அருட்கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு வரப்போகுது. அதெல்லாம் நீங்கள் பார்த்து பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.